எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஒன்று வந்து சட்னி. சட்னிக்கு வந்து பூண்டு வந்து ஒரு கட்டை ஃபுல்லாமே வந்து தொளிச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து நல்லா வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சையை வந்து அரைச்சிடாதீங்க, ஏன்னா அதில் ஆசிட் கண்டென்ட் இருக்கிறனால வயிற்று புண்ணெல்லாம் கூட வந்தாலும் வரலாம். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இரும்பு கடாய் தான் நான் எடுத்திருக்கேன், புதுசாக வாங்கினது. அதில் நல்லெண்ணெய் விட்டுட்டு அந்த பொடி பொடியாக கட் பண்ணின பூண்டை வந்து நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆனியன் வந்து போட்டுக்கலாம், பெரிய வெங்காயம். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேருங்க. தக்காளி அதிகமாக சேர்த்திங்கன்னா தக்காளி சட்னி மாதிரி ஆகிடும். அதுக்கப்புறமா கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையும் வந்து நல்லா அதில் போட்டு வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும் தோசைக்கு. நல்லா முருகலான தோசை வச்சுட்டு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கொங்கு நாட்டு ஸ்டைலில் சாம்பார் இருக்கும். இது வந்து சாம்பார் வந்து தோசைக்கும் நல்லாயிருக்கும், இட்லி அதுக்கப்புறமா ரைஸுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தோசைக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு கசகசா சேர்த்துக்கணும் மெயினாக. அதுக்கப்புறம் கிராம்பு ஒன்று, பட்டை, அவ்வளோதான். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் தான் இதுக்கு சேர்க்கணும். ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி ஒரு சின்னதாக ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு 3-4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து ஆனியன் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி பொடி ஒரு 2 ஸ்பூன் அல்லது 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்கள். எங்கள் ஊரில் அந்த பக்கத்தில் ஒரு மில்லு இருக்குது, அதில் தான் வந்து ஃப்ளோர் மில்லு, இதில் தான் வந்து அரைப்பாங்க. ஸோ அந்த கடையில் தான் போய் அந்த மில்லையே போய் கேட்டு வாங்கினேன். அதுக்கப்புறமா வரமிளகாத்தூள், அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காயும் முந்திரி ஒரு 10 பல் முந்திரி வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சதையும் ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொதி வந்ததையும் வந்து இறக்கி வச்சிடலாம். சூப்பரான வந்து சாம்பார் ரெடி. இது வந்து தண்ணியாகவும் இருக்கலாம், நல்லா கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கலாம். ரைஸுக்கு வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெண்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். Thank you.